நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் Tilak.
வணக்கம் பிரபு.
ஏன் தேவி, ஆச்சரியமாய் இருக்கிறதே உன்னிலை? என்ன விஷயம் தேவி ganga? எதன் காரணமாக நீ கவலையோடு காணப்படுகிறாய்?
எல்லாம் அறிந்தவர் தாங்கள். கேள்வி கேட்டால் தமக்கு தெரியாததும் உண்டா? எதையும் மறைக்க முடியுமா? ஏ பிரபு, பாவம் கயாதுவை பற்றி தான் கவலைப்படுகிறேன்.
<laughs> அவளைப் பற்றி இப்படி கவலைப்பட அவசியமே இல்லை. ஹே தேவி ganga, காலம் பழுத்து விட்டது, நல்லது நடக்கும் நேரமும் வந்தது. பக்த பிரகலாதன் ஜென்மம் எடுக்கும் சுபவேளை வந்துவிட்டது.
பிரபு, தாம் அன்பே வடிவானவர். தாமல்லவோ தாய்மைக்கு தயவுக்கு ஊற்றுக்கண். தாம் உலகம் அனைத்தையும் பெற்ற தாய். தமக்கு முன்னால் வரும்போது பெருமை எனக்கேதும் இல்லை. நீக்கமற எங்கும் நிறைந்த பரமாத்மா, அண்ட புவனங்கள் அனைத்துக்கும் படைப்புக்கும் ஆதி மூலம் நீங்கள். ஆரம்பமும் நீங்கள், முடிவும் நீங்கள். தாமே செயல்கள், தாமே பலன்கள். தமது அருட்பார்வை யார் மீது படுகிறதோ அவர் மீது மகாகாலனும் நெருங்க நினைத்தால் நடக்காது. தம்முடைய கிருபையினால்தான் பக்த பிரகலாதன் சீக்கிரமே ஜென்மம் எடுத்து வருவான். இதன் தொடர்பாக பணிவான எனது ஒரு வேண்டுகோள் பிரபு.
எதுவானாலும் கேள் தேவி ganga.
ஏ பிரபு, பேதை கயாதுவின் அந்த பெண்ணின் வேதனையை, அவள் கவலைகளை நீக்க தாம் ஏற்றது செய்வதாக வாக்களித்தீர்கள். பிரபு அதை நிறைவேற்றவில்லை. அவளுக்கு உங்கள் தரிசனம் பெற வேண்டும் என்ற வேட்கை இன்று வரை நிறைவேறாத ஒன்றாக இருக்கிறது. அந்த பெண் உங்கள் பரமபக்தனுக்கு மாதாவாக போகிறாள். ஏன் தாம் இந்த சுபவேளையில் அவளுக்கு தரிசனம் தரக்கூடாது பிரபு?
காலம் வணங்கும் ganga மாதாவின் வேண்டுகோளை மறுக்க நான் துணிவேன் என்று ஏன் சந்தேகம்? மாசற்ற கயாதுவுக்கு தரிசனம் தருவேன், தருவேன்.
அன்புக்கு கோடி கோடி வணக்கம் பிரபு.